இன்றைக்கு நம்முடைய வசனம் ஒன்று பேதுரு ஐந்தாவது அதிகாரம் ஐந்தாவது வசனம்.
இளைஞரே, மூப்பருக்கு கீழ்ப்படியுங்கள். நீங்கள் எல்லாரும் ஒருவருக்கொருவர் கீழ்ப்படிந்து மனத்தாழ்மையை அணிந்து கொள்ளுங்கள். பெருமை உள்ளவர்களுக்கு தேவன் எதிர்த்து நிற்கிறார், தாழ்மை உள்ளவர்களுக்கோ கிருபை அளிக்கிறார்.
ஸ்தோத்திர ஆண்டவரே, இந்த வார்த்தைகளுக்காக நன்றி. இந்த வார்த்தை மூலமா எங்களோடு பேசுங்க. அப்பாவுடைய சத்தம் எங்கள் மத்தியில தொனிக்கப்படட்டும். ராஜாவுடைய கிருபை இரக்கங்கள் எங்களை ஆளுகை செய்யட்டும். ஆவியானவரே, நீங்க பேசும்படி ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். இன்றைக்கு தேவன் கொடுக்கிற வார்த்தை, பெருமை உள்ளவனுக்கு தேவன் எதிர்த்து நிற்கிறார், தாழ்மை உள்ளவர்களுக்கோ கிருபை அளிக்கிறார். பெருமை பெருமையை குறித்து தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். நம்முடைய வாழ்க்கையில ரொம்ப ஒரு கொடியதான ஒரு பாவம் அப்படின்னா அதுல ஒண்ணு இந்த பெருமை. பெருமை வருகிற பொழுது நிறைய பேருக்கு தெரியாது. அந்த பெருமை வரும் பொழுது தேவனுடைய கிருபையை இழந்துருவோம், தேவனுடைய அநேக நன்மைகளை இழந்துருவோம். இந்த பெருமை ஒரு மனிதனிடத்துல எளிதில் வரும். அதாவது நிறைய பாவம் செய்யறவங்களை காட்டிலும் இந்த பெருமை அதிகமா யாருகிட்ட இருக்கும் அப்படின்னா, கிறிஸ்துவுக்குள் நன்கு வளர்ற பிள்ளைகளுக்கு ஒரு பெரிய போராட்டம் தான் இந்த பெருமை. இந்த பெருமை வந்துட்டு இல்ல, பெருமை வந்து அடிக்கடி போராடும், அடிக்கடி போராடும். இந்த பெருமை வந்து எப்படியெல்லாம் போராடும், என்ன விதமா போராடும் அப்படின்னா நல்லா கவனிக்கணும். சில இடங்கள்ல நம்மளை அறியாமலே அது மேற்கொன்றும், நம்மளை விழவும் தள்ளும். இந்த இடத்துல நம்ம சில இடங்களை பார்க்கிற ஒரு காரியத்துல இந்த பெருமை எப்படியெல்லாம் ஒரு மனிதனை வேதனைப்படுத்தும், இல்ல ஒரு மனிதனுக்கு அது துக்கத்தை உண்டாக்குமா. பைபிள்ல நிறைய பேர் இருக்கிறாங்க. சிலர் விழுந்த பெருமை நமக்கு தெரியும். சிலருடைய சூழ்நிலைகள்ல அவங்க அந்த பெருமையில மாட்டிக்கொண்டதுனால அவங்க படுற பாடையும் நம்ம பார்த்திருப்போம். இன்றைக்கு முதலாவது நம்ம பார்க்க போறது யார் அப்படின்னா தரியு. தரியுடைய காலங்கள்ல அவன் சில பெருமை, அந்த அந்த எண்ணங்கள் உண்டாகும் பொழுது அவனுக்குள்ள வர்ற ஒரு சூழ்நிலை. அதாவது பெருமை என்பது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில இருக்கிற ஒரு பெரிய வீழ்ச்சி. அது தரியுடைய நாட்கள்ல வரும். தரியுடைய நாட்கள்ல அது எப்படி நடக்குது அப்படின்னா ஆஹ் எடுத்துக்கொள்ளுங்க. தானியேல் ஆறாவது அதிகாரம் ஆறாவது வசனம் வாசிங்க.
பின்பு அந்த பிரதானிகளும் தேசாதிபதிகளும் கூட்டம் கூடி ராஜாவினிடத்தில் போய் அவனை நோக்கி, தரியு ராஜாவே, நீர் என்றும் வாழ்க. எவனாகிலும் முப்பது நாள் வரையில் ராஜாவாகிய உம்மை தவிர எந்த தேவனையானாலும் மனுஷனையானாலும் நோக்கி யாதொரு காரியத்தை குறித்து விண்ணப்பம் பண்ணினால் அவன் சிங்கங்களின் கெபியிலே போடப்பட ராஜா கட்டளை பிறப்பித்து உறுதியான தாக்கீது செய்ய வேண்டும் என்று ராஜ்யத்தினுடைய எல்லா பிரதானிகளும் தேசாதிபதிகளும் பிரபுக்களும் மந்திரிமார்களும் தலைவர்களும் ஆலோசனை பண்ணி பண்ணி கொண்டிருக்கிறார்கள். ஆதலால் இப்போதும் ராஜாவே, மேதியருக்கும் பெர்ஷியருக்கும் இருக்கிற மாறாத பிரமாணத்தின்படியே அந்த தாக்கீது மாற்றப்படாதபடி நீர் அதை கட்டளையிட்டு அதற்கு கையெழுத்து வைக்க வேண்டும் என்றார்கள்.
ஆஹ் அப்ப இந்த இடத்துல என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, தரியுடைய காலங்கள்ல ராஜ்யபாரம் நல்லா போகுது. தானியேலை ஒரு பெரிய ஆளா வச்சிருக்கிறாரு. வச்சது மட்டும் இல்ல, தானியேலுடைய ஞானம் உண்மையில ஆண்டவருடைய பிளஸ்ஸிங் தானியேல் மேல இருக்கிறதுனால அது அந்த தேசத்துக்கு கிரியை செய்யுது. அந்த தேசத்துக்கு தேவனுடைய ஆசீர்வாதம் ஊற்றப்பட்டு கொண்டிருக்கிறது. தரியு ராஜாவா இருக்கும் பொழுது அந்த தேசம் ஆசீர்வதிக்கப்படுது. அதற்கு காரணம் முதல்ல கர்த்தர், ரெண்டாவது கர்த்தர் வைத்திருக்கிற அந்த பெரிய தலைவரா வைத்திருக்கிற தானியேல். இப்போ ராஜாவுக்கு ரொம்ப ஹாப்பி, தேசம் ரொம்ப அழகா போயிட்டு இருக்கு, நல்ல ஒரு செழிப்பா நடந்துகிட்டு இருக்கு, ஆட்சி ரொம்ப அழகா நடக்குது. இப்போ அதுல கொஞ்சம் பேர் என்ன பண்றாங்க, அதுல முதல்ல நம்ம பார்த்த வார்த்தை பார்க்கணும், தரியு ராஜாவே நீர் என்றும் வாழ்க. ஒரு புகழ்ச்ச போட்டான். போட்டவுடனே ராஜா பாக்குறாரு, என்னப்பா என்ன விஷயம்? ராஜாவே உங்களை தவிர முப்பது நாள் யாரும் யாருக்கிட்டையும் போய் விண்ணப்பம் பண்ணக்கூடாது, யாரையும் வணங்கக்கூடாது. வணங்கினா அவனை தூக்கி என்ன பண்ணுங்க, சிங்க கபில போடுங்க, நாங்க அவ்வளவு பேரும் ஆலோசனை பண்றோம், டக்குன்னு என்ன பண்ணுங்க, இந்த சட்டத்தை தேசத்துல என்ன பண்ணுங்க பாருங்க. தானியேல வந்து ராஜா சொல்றாரு, ஆறாவது அதிகாரம் ஃபர்ஸ்ட் சில வசனத்துல சொல்றாரு, இவன்ட்ட ஒரு விசேஷித்த ஆவி இருக்கு, பயங்கர பிரில்லியன்ட், பயங்கர டேலண்ட் அப்படி சொல்ற ராஜா இந்த சம்பவத்துக்கு தா தானியேலை கூப்பிட்டு ஆலோசனையே கேட்க மாட்டாரு. அப்ப அவருக்குள்ள என்ன வந்துருதுன்னா, எல்லாரும் வாழ்க வாழ்க புகழ், அந்த புகழ்ச்சியில அவர் விழுந்துட்டார். இப்ப என்ன பண்றாரு, என்னதான்ப்பா வணங்கணும், தன்னை பெருமைப்படுத்துற அந்த காரியத்துக்கு கையெழுத்து போட்ட உடனே தானியேல் மாட்டினோடனே அவருக்கு ஒண்ணுமே ஓடாது. ஐயையோ நமக்கு பிடிச்சவன் நம்மளை இவ்வளோ அழகா கொண்டு வந்து நிறுத்தி இன்னைக்கு தேசத்தை நல்லா நடத்துறவனா இதுல மாட்டினா அப்படின்னு அவருக்கு என்ன பண்ணுது தோணுது. அப்ப கவனிச்சு பாருங்க, அவரை தவிர யாரும் வணங்கக்கூடாது. இதான் அவர் தான் அந்த முப்பது நாளைக்கும் கடவுள், அவரை தான் என்ன பண்ணணும், விண்ணப்பம் பண்ணணும். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில தானியேல் தான் மாற்றான். இப்போ ராஜாவுக்கு என்ன பண்ணணும்னு தெரியல, பிரயாசப்பட்டாராம். காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும் ஓடுறாரு ஓடுறாரு, இவனை எப்படியாவது காப்பாத்தணும், முடியல. காரணம் ஏன், அவர் தான் அந்த தேசத்தின் ராஜா, ஏன் தானியேலை விடுவிக்க முடியல அப்படின்னா அதற்கு முத காரணம் அவர்கிட்ட விழுந்து அவர் அவர் வந்து ஆட்சி ஃபர்ஸ்ட் கிளாஸா மாறிடுச்சு. தானி தானியேலுடைய ராஜாவுடைய ஆட்சி ஃபர்ஸ்ட் கிளாஸா மாறிடுச்சு, ரொம்ப அழகா இருக்கு. அவரை புகழ்ந்து பேசின புகழ்ச்சியில என்ன கையெழுத்து போடுறோன்னே தெரியல. இதனால என்ன பிரச்சனை வரும், நமக்கு ஆலோசனை கொடுக்கறதுக்கு இந்த தானியேலை வச்சிருக்கிறோமே, அவனை கூட்டு விசாரிக்கலாமே, இப்படி எல்லாம் அவன் என்ன பண்ணல, அந்த ராஜா கேட்கவே இல்லை, ஆலோசனை போடவே இல்லை. இவங்களுக்குள்ள ஒரு ஆலோசனை போட்டு கையெழுத்து போட்டாரு. கடைசியில என்ன நடந்துச்சுன்னா கர்த்தர் ஜெயத்தை கொடுத்தாரு, அதுல எந்த சந்தேகமும் இல்லை. பட் அந்த ராஜாவுக்கு தூக்கமே வரலையா. எடுத்துக்கொள்ளுங்க, அதே அதிகாரத்துல பதினெட்டாவது வசனத்தை படிங்க.
பின்பு ராஜா தன் அரமனைக்கு போய் ராமுழுதும் போஜனம் பண்ணாமலும் கீத வாத்தியம் முதலானவைகளை தனக்கு முன்பாக வர ஒட்டாமலும் இருந்தான். அவனுக்கு நித்திரையும் வராமற் போயிற்று.
இது வரைக்கும் சாப்பிட்டு சந்தோஷமா கெதியா உற்சாகமா இருந்தவனுக்கு ஒரு புகழ்னால வச்ச ஆப்பு சாப்பாடு இறங்கல. அவனுக்கு கீத வாத்தியம் அப்படின்னு என்ன தெரியுமா, டெய்லி சாயந்தரம் ஆடல் பாடல் நிகழ்ச்சியெல்லாம் அரண்மனைக்குள்ள வைப்பாங்க. அவரு ராஜா ரொம்ப ஹாப்பியா இருக்கிறதுக்கு. இப்போ அதையும் என்ன பண்றாரு, வேண்டாம்ப்பா ஒன்னும் வேண்டாம், எல்லாத்தையும் எடுத்துட்டு போங்க. அடுத்தது தூக்கமே வரல.
தானியேலுடைய ராஜாவுக்கு தூக்கமே வரல. காரணம் என்ன? ஒரு புகழ்ச்ச போட்டு ராஜாவை ஊக்கப்படுத்திட்டாங்க. இப்போ நல்லா கவனிச்சு பாருங்க, இதே இடத்துல அப்படியே நம்மளை வச்சு பாருங்க. நம்ம ஜெபம் பண்ணுவோம், கூட்டம் கூட்டங்கள்ல கலந்து கொள்றோம். சில வேளைகள்ல சிலர் நம்மளை கூட புகழ்ச்சியா என்ன பண்ணுவாங்க, பேசுவாங்க. ஐயோ தம்பி, ஐயோ அக்கா, நீங்க எப்படி ஜெபம் பண்ணுவீங்க தெரியுமா, நீங்க நீங்க எப்போதும் அங்கங்க கூட்டம் ஓடிக்கிட்டே இருக்கியே, நாங்கெல்லாம் ஐயோ உங்க அப்படியெல்லாம் சொல்லுவாங்க. நம்ம முன்னால இடம் கொடுத்துறாதீங்க, கவனமா இருங்க. இது ஒரு நம்மளை புகழ்ந்து பாடுறதுல சில வேளைகளை சிலர் இப்படி கூட பாடுவாங்க, உங்க பிள்ளைகள் எப்படி இருக்கு தெரியுமா அப்படின்னு உங்க பிள்ளைகளை தூக்கி பேசுவாங்க. அதுல இடம் கொடுக்காதீங்க. எந்த சூழ்நிலையும் கர்த்தருடைய நாமம், கர்த்தருடைய கிருபை, கர்த்தருடைய பலன், இதெல்லாம் எங்களால நடப்ப ஆண்டவர் ஏதோ இந்த ஒண்ணும் இல்லாத எங்க மேல என்ன பண்றாரு, கிருபை பாராட்டுறாரு. இப்படியே என்ன பண்ணுங்க, பேசி பழங்க. இது ஜெப வீரர்களும் கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு ஒரு பிரதானமான ஒரு கிஃப்ட். இந்த வார்த்தையை அறிக்கையிடறதுக்கு மறந்தே போயிடக்கூடாது. எப்பவுமே பிசாசு என்ன பண்ணும், புகழ்ச்சி. அந்த ராஜா உண்மையிலே தானியேலை எப்படி நம்புறாரு, வெரி பிரில்லியன்ட். தானியேல் வந்து நம்ம தேசத்துக்குள்ள இப்படி எல்லாம் செய்யும்போது தேசம் நல்ல செழிப்பா ஆசீர்வாதமா இருக்கும். அப்படி இருக்கிற நேரத்துல தானியேலுக்கு விரோதமா இருக்கிறவங்க தானியேல்கிட்ட குற்றம் கண்டுபிடிக்கலாமான்னு பிரயாசப்படுறாங்க, முடியல. ஆனா கடைசியில என்ன பண்ணாங்க, ராஜா மூலமா ஒரு காரியத்தை உருவாக்குறாங்க. அப்ப ராஜா என்ன பண்ணிருக்கணும், நேரே தானியேல்கிட்ட போய் கேட்கணும், தானியேலே இப்படி ஒண்ணு சொல்றாங்களே, இதை செய்யலாமா? அவங்க சொல்றாங்க, நாங்க எல்லாரும் திட்டம் போட்டுட்டு இருக்கோம், பிரபுக்கள் எல்லாரும் திட்டம் போட்டுட்டு இருக்கோம், நீங்க என்ன பண்ணுங்க, உடனே ஓகே பண்ணுங்க. உடனே ஒரு முத்திரை போட்டார். முப்பது நாளைக்கு நான் தான்ப்பா பெரிய ஆளு. ஆல்ரெடி அவர் தான் பெரிய ஆள் தேசத்துக்கு. பட் அப்படி ஒரு சூழ்நிலைக்கு வந்ததுனால அவருடைய தூக்கம் போச்சு, எல்லாம் போச்சு. அவராலேயே தானியேலை காப்பாற்ற முடியல. அவர் தான் ராஜா, அவராலேயே காப்பாற்ற முடியல. ஆனா தானியேல் பாருங்க, எல்லாத்துலயும் என்ன சட்டம் போட்டாலும் அவன் கர்த்தருக்கு கீழ்ப்படிகிற கீழ்ப்படிஞ்சிட்டே தான் இருந்தான். கடைசியில தானியேல் தான் ஜெயம் பெற்றானே தவிர முப்பது நாள் கடவுளா வச்சிருந்த அந்த ராஜா ஜெயம் பெறவே இல்லை. அங்க அவன் சொல்லுவான், ராஜாவே அதுக்கப்புறம் என்ன வார்த்தை சொல்றாரு பாருங்க, பதி ஆறாவது வசனத்தை படிங்க.
அப்பொழுது ராஜா கட்டளையிட அவர்கள் தானியேலைக் கொண்டுவந்து அவனைச் சிங்கங்களின் கெபியிலே போட்டார்கள். ராஜா தானியேலை நோக்கி, நீ இடைவிடாமல் ஆராதிக்கிற உன் தேவன் உன்னைத் தப்புவிப்பார் என்றான்.
கடைசியில ராஜா என்ன சொல்றாரு, முப்பது நாளைக்கு அந்த தேசத்துக்கு அவர் தான் கடவுள். கடவுள் சொல்றாரு, தானியேலே ஒண்ணும் பண்ண முடியல, அதனால என்ன பண்ணுவோம், தேவன் ஒண்ணு என்ன பண்ணிடுவாரு, தப்பு வச்சிருவாரு. இந்த ராஜா அறியாமை, அதான் நல்லா கவனிக்கணும். நம்மளை எப்பெல்லாம் எங்கெல்லாம் பாராட்டுறாங்களோ அதை காதுக்கு அடைச்சிருங்க, காதை அடைச்சிருங்க. ஏன் அப்படின்னா நல்லா கவனிங்க, நம்மை புகழ்ந்து பாடுவது நமக்கு பெரிய ஒரு வீழ்ச்சி. அதனால பெருமைக்கு இடம் கொடுக்கவே செய்யாதீங்க. நாங்கிற வார்த்தையை சொல்லாதீங்க. நான் நல்லா ஜெபம் பண்றேன்னு யாருக்கிட்டையும் போய் பேசாதீங்க. ஆண்டவர் எனக்கு அதை கொடுத்தாரு இதை கொடுத்தாருன்னு சொல்லாதீங்க. அதாவது சில இடங்கள் ஆண்டவர் நமக்கு ஏவுவார் இந்த காரியத்தை சொல்ல, அங்க மட்டும், மற்ற எங்கேயும் ஏண்ட மட்டும் என்ன பண்ணாதீங்க. பெருமையான காரியங்களோ யார் புகழ்ச்சியா பேசினாலும் என்ன பண்ணாதீங்க, இடம் கொடுக்காதீங்க. அதனாலதான் இந்த நாள்ல ஆண்டவர் சொல்றார், பெருமை உள்ளவனுக்கு தேவன் எதிர்த்து நிற்கிறார், தாழ்மை உள்ளவனுக்கு. தானியேலுக்கு கர்த்தர் கிருபை அளித்தார், தானியேலுக்கு கர்த்தர் கிருபை அளித்தார். ராஜாவாலேயே காப்பாற்ற முடியல. ராஜா கடைசி சொல்லிட்டு போற, எப்ப என்னால முடியாது, உன் தேவன் ஒண்ணு என்ன பண்ணி இது பண்ண என்ன பண்ணிடுவாரு, தப்பித்துருவார். அதனால இந்த வானிலையும் பெருமையான காரியங்கள்ல கவனமா நடங்க. கர்த்தர் இந்த வார்த்தையின்படி உங்களை ஆசீர்வதிப்பார்.